சங்கத்தமிழ் இலக்கியங்கள் அறிவியலின் கருவூலம். சங்கத்தமிழ் இலக்கியங்கள் அறிவியலின் கருவூலம். பொங்கி வரும் நற்சிந்தனைகள் நமக்கென்றும் தரும் நலம். பொங்கி வரும் நற்சிந்தனைகள் நமக்கென்றும் தரும் நலம். சங்கத்தமிழ் இலக்கியங்கள் அறிவியலின் கருவூலம். புறநானூறு புகட்டும் ஒளிச்சிதறல் தத்துவமும். புறநானூறு புகட்டும் ஒளிச்சிதறல் தத்துவமும். அறம் உரைத்த ஔவையின் அணு கொள்கை மகத்துவமும். அறம் உரைத்த ஔவையின் அணு கொள்கை மகத்துவமும். சங்கத்தமிழ் இலக்கியங்கள் அறிவியலின் கருவூலம். கானல் நீரின் கோட்பாடளித்த அகநானூரின் பணியும். கானல் நீரின் கோட்பாடளித்த அகநானூரின் பணியும். வான ஊர்தி நுட்பம் நல்கிய சீவக சிந்தாமணியும். வான ஊர்தி நுட்பம் நல்கிய சீவக சிந்தாமணியும். சங்கத்தமிழ் இலக்கியங்கள் அறிவியலின் கருவூலம். உளவியலும் மரபியலும் உவந்தளித்தார் வள்ளுவனார். உளவியலும் மரபியலும் உவந்தளித்தார் வள்ளுவனார். இளங்கோவடிகள் எடுத்துரைத்தார் வானியலை உள்ளபடி. இளங்கோவடிகள் எடுத்துரைத்தார் வானியலை உள்ளபடி. சங்கத்தமிழ் இலக்கியங்கள் அறிவியலின் கருவூலம். நிறப்பிரிகை தத்துவத்தை கம்பநாடன் கொடுத்து சென்றார். நிறப்பிரிகை தத்துவத்தை கம்பநாடன் கொடுத்து சென்றார். சிறப்பாக பாரதியோ ஈர்ப்பு விசையை எடுத்துச் சொன்னார். சிறப்பாக பாரதியோ ஈர்ப்பு விசையை எடுத்துச் சொன்னார். சங்கத்தமிழ் இலக்கியங்கள் அறிவியலின் கருவூலம். அறிஞர்களின் படைப்புகள் வெறும் கற்பனையின் களமல்லவே. அறிஞர்களின் படைப்புகள் வெறும் கற்பனையின் களமல்லவே.
நெறியுடன் அதனை பின்பற்றி விஞ்ஞானம் வளர்ப்போமே. நெறியுடன் அதனை பின்பற்றி விஞ்ஞானம் வளர்ப்போமே. சங்கத்தமிழ் இலக்கியங்கள் அறிவியலின் கருவூலம். பொங்கி வரும் நற்சிந்தனைகள் நமக்கென்றும் தரும் நலம். சங்கத்தமிழ் இலக்கியங்கள் அறிவியலின் கருவூலம், அறிவியலின் கருவூலம்.